ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா கார்ஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வெஹிக்கிளும் நான் மார்க்கெட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போடவே மாட்டேன். உங்களுக்கு நல்லாவே தெரியும். சூர்யா கார்ஸ்னாவே தரம் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இந்த வண்டிங்களை பற்றி நான் சொல்லணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு நல்ல மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி வண்டி அப்படியே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. சூர்யா கார்ஸ் எப்பயுமே உங்களுக்காக அவைலபிள் தான், அவைலபிள் தான், அவைலபிள் தான். ஒரு நல்ல கண்டிஷனில் ஒரு டென் சீட்டு டவேரா பார்த்துட்ருக்கீங்களா? இப்போவே சூர்யா கார்ஸுக்கு வாங்க. Full option vehicle, power steering, power window with ஏசியோட இருக்குது. டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். பத்து பேர் போகலாம். சூர்யா கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டி வீட்டுக்கு எடுக்காமல் போக மாட்டீங்க. தொண்ணூற்றி ஒம்பது மாடல், அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க, வித் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இந்த வண்டி நான் சொல்லணும் அவசியம் இல்லை. வந்து பாருங்கள், வண்டி எடுக்காமல் போக மாட்டீங்க. ஃபியட் பேலியோ வெறும் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நம்ப மாட்டீங்க, வந்து பார்த்தா தான் நம்புவீங்க. அழகான ஒரு பியூர் பெட்ரோல் எஸ்டீம் கோயம்புத்தூர் வண்டிங்க. தெளிவான இன்ஜினு. நீங்கள் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு தெளிவான ஒரு இண்டிகா நம்ம சூர்யா கார்ஸ் வந்ததே இல்லை. அந்த மாதிரி ஒரு இண்டிகா வந்திருக்கு. நீங்கள் வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு இருபத்தஞ்சி மைலேஜ் தர மாதிரி தெளிவான ஒரு பீட் தேடிட்டு இருக்கீங்களா? கோயம்புத்தூர் வண்டி இப்போவே பாருங்கள், நம்ம சூர்யா கார்ஸில் available. Hi friends, welcome to Surya Cars. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ போன வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கனெக்ட் பண்ணியிருந்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட வண்டி வாங்கிட்டு போனீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீக் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ் கொண்டாருங்க. எல்லா வண்டியுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் நாலு ரோட்டில் இந்தியன் ஆயில் பங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நம்ம ஷாப் வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். நீங்கள் எப்போ நாங்கள் கால் பண்ணுங்கள், எல்லா சர்வீஸும் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம ஷாப்பில் எல்லா கார்ஸுமே உங்களுக்கு டோர் ஸ்டெப் டெலிவரி தான். நம்ம ஷாப்பில் இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், வண்டி வீட்டுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். நம்ம ஷாப்பில் டீலர் கமிஷன் ஒன்றும் இல்லவே இல்லை. அது எல்லா வீடியோக்கும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோஸ் தான் சொல்கிறேன். இன்றைக்கி நிறையா கார்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம சூர்யா கார்ஸோட இன்றைக்கி ஃபஸ்ட்டு கார் பார்த்தீங்க அப்படின்னா maruti eight hundred. எப்பயுமே எப் எல்லா வீடியோஸ்லையும் போய் எயிட் ஹண்ட்ரட் ஒன்று போட்டுட்டே இருப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான எயிட் ஹண்ட்ரட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மாடல். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு ஓனர் தான். நாலு டயருமே சூப்பரான பக்காவான கண்டிஷன். எஃப்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜூலை வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ஜூலை வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டி தெளிவான கண்டிஷன். மெயின் அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி கேஸ் டேங்கோடு இருக்குது, கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது, எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது.
ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும். டியூயல் ஃபியூல் ஆப்ஷன் தான். கேஸ்லையும் ரன் பண்ணிக்கலாம், பெட்ரோலையும் ரன் பண்ணிக்கலாம். நாலு டயருமே நல்ல கண்டிஷன். ஸோ வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெளிவான பாடி லைன். இன்டீரியர் பாருங்கள், சீட்லாம் பாருங்கள், நல்லா குஷன் சீட்டு தான் போட்டிருக்கு உங்களுக்கு. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், குஷன் சீட்டு தான், செட்டு வந்துடும். வண்டி வித்து ஏசியோடு வந்துடுது. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷன். வண்டி ஏ டு Z பக்காவாக ஒர்க் பார்த்து வச்சுருக்காங்க. அப்படியே முன்னாடி வாங்க, வண்டி முன்னாடி பாருங்கள். பேட்டரி எல்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரேடியேட்ரு புது ரேடியேட்டர் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து அந்த ரேடியேட்டர் கம்ப்ளைண்ட் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி ஏ டு Z தெளிவான கண்டிஷன் பாருங்கள். ஆயில் புது ஆயில் பாருங்கள், அப்படியே இருக்குது புது ஆயில். நீங்கள் ஆயில் சர்வீஸும் பண்ண தேவையில்லை. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கு, கூலண்ட் சேஞ்ச் பண்ணியாச்சுங்க. பேட்டரி நல்ல கண்டிஷனு, நாலு டயரும் பக்கா கண்டிஷனு. ஏசி ஏசி ப்ளஸ் செட்டோடு வந்துடும் உங்களுக்கு. அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இந்த வண்டியில் எனக்கு தெரிஞ்சு எல்லா ஒர்க்கும் பார்த்தாச்சு. ஒரு தெளிவான கண்டிஷனில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்போயே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். இந்த ஒரு பக்காவான எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபா. எழுபத்தெட்டாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு வண்டி ஒர்த்தான வண்டி, கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. அஞ்சு வருஷம் F C current, insurance current, A to Z எல்லா ஒர்க்கும் பார்த்து நீட்டாக வச்சுருக்கு. இப்போவே கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். வண்டி உங்கள் வீடு தேடி வரும். எனக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். சூர்யா கார்ஸில் இந்த அழகான எயிட் ஹண்ட்ரட் எங்கேயுமே டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லை, சூப்பராக இருக்குது. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. தாராளமாக இப்போயே கிளம்பி வாங்க, வண்டி இப்போவே புக் பண்ணுங்கள், இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு low budget vehicle Tata Nano. பெட்ரோலில் ஒரு நல்ல மைலேஜ் எதிர்பார்க்குறீங்களா? தாராளமாக இந்த நேனோ நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இருபத்தஞ்சி மைலேஜ் தாராளமாக கிடைக்கும். வண்டி ரெண்டே ரெண்டு பிஸ்டன் தான். வண்டி சூப்பரான வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி, ரெண்டே ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. வண்டி உங்களுக்கு வந்து ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். பின்னாடி ரெண்டு டயருமே அப்போலோ புது டயர் தான் போட்டிருக்காங்க. முன்னாடி இருக்கிற டயர் கொஞ்சம் அவரேஜ் தான், அது யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒன் அண்ட் ஆஃப் இயர் வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வண்டி பாருங்கள், ஒரு சில்வர் கலரில் ஒரு தெளிவான பாடி லைன், மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டே ரெண்டு ஓனருங்க, எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் ஒன்று போடணுங்க. ஸோ இந்த நேனோ இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த எயிட் ஹண்ட்ரடு ஆல்டோ அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்டாக இருக்கணும்னு தலை முட்டுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்ட்ரோ அளவுக்கு நல்லா வண்டி ஹைட் இருக்கும். லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸுரி காருங்க. வீட்டு யூஸுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான காரு. பிகினர்ஸ் ஓட்டி பழகிறவங்களுக்கு, பெரியவங்க எல்லாருக்குமே வீட்டு யூஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வண்டி. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நேனோவுக்கு வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டுமே. எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அழகான நேனோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். ஒரு நாலு பேர் போகிறதுக்கு அருமையான வண்டி. பின்னாடி ரெண்டு டயருமே புதுசு போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. யாராவது பி பிலோ ஒன் லேக்கில் வண்டி தேடிட்டு இருக்கீங்களா, இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். இந்த நேனோ வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். நல்ல மைலேஜ் காருங்க, பெட்ரோல் வண்டி சூப்பராக இருக்கும். நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த வண்டியும் உங்கள் வீட்டுக்கே டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிடலாம். வெறும் எழுபத்தெட்டாயிரம் மட்டும்தான். இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான டவேரா வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சுங்க, அதுவும் போட்டு கொடுத்துடலாம். ஓகேங்களா? வண்டி ஏ டு செட் பக்கா கண்டிஷன் இன்ஜினுங்க. ஓகேங்களா? செவன் சீட்டர் கிடையாதுங்க, டென் சீட்டர். ஒரு பத்து பேர் போகிறதுக்கு அருமையான சூப்பரான ஒரு கார். டவேராவில் டாப் வேரியண்ட்டுங்க, டீசல் வேரியண்ட்டு. ஓகேங்களா? மைலேஜ் நல்லாயிருக்கும். டவேரா யூஸ் பண்ணுறவங்கிட்ட கேட்டு பாருங்கள். டயர் நாலு டயருமே இன்னும் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு கேரண்டியாக ஓட்டலாம். ஓகேங்களா? ஒரு பத்து பேர் போகிறதுக்கு அருமையான வண்டி. டவேரா பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச காரு. வீட்டு யூஸுக்கும் சரி, ஷார்ட்டுக்கு லாங்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான கார். டவேரா மிஸ் பண்ணாதீங்க. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். நாலுமே பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், எல்லாமே வந்துடும். ஃப்ரண்ட்லேயே வந்து பாருங்கள், முன்னாடி வாங்கினா. ஸோ இங்கேயே பாருங்கள், இதுலேயே மூணு பேர் உட்காரலாம். அந்த ஆப்போசிட் சீட்லேயே ரெண்டு பேர் உட்காரலாம், டிரைவரோட மூணு பேர் உட்காரலாம். வார பாருங்கள், நாலுமே பவர் விண்டோ தான் உங்களுக்கு. பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங்கு, ஏசி, செட்டு எல்லாமே வந்துடும். ஸோ முன்னாடியே நீங்கள் மூணு பேர் தாராளமாக உட்காரலாம். அப்படியே சென்டரில் பாருங்கள், இங்கேயும் ஒரு மூணு பேர் தாராளமாக உட்காரலாம். நல்ல பெரிய சீட்டு தான். ஸோ மூணு மூணு ஆறு பேருங்க. பின்னாடி வாங்க.
இதில் நாலு பேர் உட்காரலாம். ஸோ ஒரு பத்து பேர் போகிறதுக்கு ஒரு சூப்பரான கார், டென் சீட்டர் வெஹிக்கிளுங்க. டவேரா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பக்கா கண்டிஷன் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இந்த ரன்னிங் போர்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துரு இருக்குங்க. டிங்கரிங் வேலை ஒரு பத்து ரூபா வரைக்கும் இருக்குங்க. இந்த ரன்னிங் போர்டில் டவேரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் வாஷ் பண்ணாவே அந்த உப்பு தண்ணி தேங்கிச்சுனாவே இந்த ரன்னிங் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா அந்த துரு இருக்கும். ரன்னிங் போர்டு துரு இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த கேரியர்லாம் செட் பண்ணி வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஸோ மைலேஜ் பொறுத்த வரைக்கும் டென் சீட்ரு இந்த டவேரா வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும். டவேரா வச்சிருக்கிறவங்க கிட்ட கேட்டு போட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டவேராக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. ரெண்டு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த அழகான டவேராவை எடுத்துகிட்டு போங்க. சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். டென் சீட்டர் வெஹிக்கிளுங்க, full option, power steering, power window, A C set, tyre point எல்லாமே சூப்பர். எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல, தெளிவான கண்டிஷன் இருக்குது. ஸோ ரன்னிங் போர்டில் மட்டும் கொஞ்சம் டிங்கரிங் வேலை இருக்குது, ஓகேங்களா? அது ஒரு பத்து ரூபா வரைக்கும் இதாகும். நான் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு எண்பத்தி எட்டு, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். நம்ம சூர்யா கார்ஸுக்கு வாங்க. ஒரு நல்ல மெக்கானிக் கூப்பிட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி நம்பிக்கையோடு அந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஒர்த்தாக இருக்கும். டென் சீட்டர் வெஹிக்கிள், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு எண்பத்தெட்டு தான். இப்போவே கால் பண்ணுங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டயர்லாம் கொஞ்சம் சேறு இருக்கிறனால உங்களுக்கு கரெக்டாக தெரியல. நாலுமே புது டயர் தான். அழகான ஒரு டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். எங்கேயுமே ஒரு துளி டென்ட்டு ஸ்க்ராட்ச் நீங்கள் எதுவுமே பார்க்க முடியாது. தெளிவான பாடி லைன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. வண்டி இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சீட் கவர்லேருந்து எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். சீட் கவரு, ஏசி செட்டு, ஒரு அஞ்சு பேர் போகிறதுக்கு அருமையான ஒரு வண்டிங்க. யாராவது தெளிவான கண்டிஷனில் தெளிவான பாடி லைனில் டாடா இண்டிகா தேடிட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு வண்டி தான் இந்த டாடா இண்டிகா. மைலேஜ் இருபதுக்கு மேலே இருக்கும். டாடா இண்டிகா பொறுத்த வரைக்கும், டீசலை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் இருபதுக்கு மேலே தான். எங்கேனாலும் நீங்கள் விசாரித்து பாருங்க, கேட்டு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிள் இந்த டாடா இண்டிகா. தெளிவான லுக்குங்க, தெளிவான பாடி லைன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. நீட்டாக எல்லா ஒர்க்கும் பார்த்து தெளிவாக வச்சுருக்கிறாங்க. ஒரு நல்ல மைலேஜ் வெஹிக்கிள், அழகான ஒரு டாடா இண்டிகோ. டயர் நாலுமே புதுசு போட்டிருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா.
எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. மெக்கானிக் கூட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வண்டி ஒர்த்தாக இருக்கும். ஸோ இந்த இண்டிகாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம். என்னடா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் சொல்கிறீங்கன்னு நீங்களே ஆச்சரியப்படலாம். வண்டி அந்த அளவுக்கு ஒர்த்தான வெஹிக்கிள். எனக்கு பட்ஜெட் இஷ்யூ இல்லை, ஒரு அழகான எயிட் ஹண்ட்ரட் தெளிவான அழகான டாடா இண்டிகா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே கால் பண்ணுங்கள். சூர்யா கார்ஸுக்கு வாங்க. எந்த எந்த ஒரு நீங்கள் எந்த ஒரு டவுட்டுமே தேவையில்லை, நேராக வாங்க. ஒன்ஸ் ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் உங்கள் டேஸ்ட் படி ஓட்டி பார்த்துட்டு வந்து பாருங்கள். வண்டி ஒர்த்தபுளாக இருக்கும். எல்லாமே working. Power steering, A C set, நாலு டயரு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. எந்த ஒரு அடிபாடும் இல்லாத அழகான எயிட் ஹண்ட்ரடு, சரி அழகான டாட்டா இண்டிகா, நல்ல மைலேஜு, மிஸ் பண்ணாதீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். ஒன்று நாற்பத்தெட்டுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் இந்த டாட்டா இண்டிகா கிடைக்கும். இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், செவர்லெட் பீட் டீசல் வேரியண்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர்ஷிப்புங்க, டிஎன் தேர்ட்டி செவன் கோயம்புத்தூர் நம்பருங்க, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயர் கண்டிஷனில் அப்படியே இருக்குது. டயர்லாம் நீங்கள் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. மைலேஜ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் தாராளமாக எதிர்பார்க்கலாம். செவர்லெட் பீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். பீட்டை பற்றி கேட்டு பாருங்கள். பீட்டில் டிசிடிஐ இன்ஜினுங்க, நல்ல மைலேஜ் கிடைக்கும். கோயம்புத்தூர் வண்டிங்க, ஒரு ஒயிட் கலரில் தெளிவான body line, power steering, A C set, central lock எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. செவர்லெட் பீட்டு நிறையா பேர் தேடிட்டு இருப்பீங்க, தெளிவான கண்டிஷனில். அது கோயம்புத்தூர் வண்டி, அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் தான், மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். நாலுமே அலாய் வீல் வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான், அலாய் வீலோடு வந்துடும் உங்களுக்கு. கோயம்புத்தூர் வண்டி தான். இந்த நம்பரை வந்து நீங்கள் ஆர்டிஓ ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். எத்தனை ஓனர்ஷிப்புங்க, எப்போ வரைக்கும் எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, எல்லாமே டீட்டெயில்ஸ் தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அழகான பீட் மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், கோயம்புத்தூர் நம்பருங்க, அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அலாய் வீலோடு வந்துடும் உங்களுக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பர் தான், எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்லை, நீட்டாக இருக்குங்க. ஸோ இந்த அழகான பீட்டுக்கு நம்ம சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் மட்டுமே. பிலோ டூ லேக்ஸில் ஒரு நல்ல ஹேட்ச்பேக் கார், நல்ல மைலேஜோட டீசல் கார் தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே செவர்லெட் பீட்டை வந்து எடுத்துகிட்டு போங்க. நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி உங்களுக்கு கிடைக்கும். வண்டி உங்கள் வீடு தேடி வரும். இப்போவே எனக்கு கால் பண்ணுங்கள்.
எனக்கு தெரிஞ்சு ஓவரால் வண்டி பற்றி எல்லாமே சொல்லிட்டேன். மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருக்குது, வண்டி ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. இந்த வண்டி பற்றி எல்லா டீட்டெயில்ஸ் போடுறேன். நான் போடுற எல்லா வண்டியுமே வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. உங்கள் நேமு, எந்த ஊர் டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டுருங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் நம்பருக்கே பார்த்தீங்கன்னா வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லா ஃபோட்டோவும் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்து டிசைட் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி எல்லாமே ஒவ்வொரு வண்டியுமே யூனிக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால தான் பர்சனல் நான் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம், அதனால தான் நான் வீடியோவிலே வந்து உங்களுக்கு எல்லாமே நான் செல்ஃப் டிரைவிங் பண்ணி காட்டி தான் உங்களுக்கு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், வண்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பீட்டு, கோயம்புத்தூர் நம்பருங்க, ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள், ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான ஃபியட் பேலியோ, இது ப்ரீவியஸ் வீடியோலையும் போட்டிருந்தேன், இந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணுறோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சுங்க. நாலு டயருமே நல்ல கண்டிஷன், இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தாராளமாக ஓட்டலாம். பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், செட்டு வந்துடும், சென்ட்ரலாக் வந்துடும் உங்களுக்கு. ஸோ ரியர் அண்ட் பேக் வைப்பருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி இப்போ வரைக்கும் வெறும் முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு நல்ல மெக்கானிக் கூப்பிட்டு வந்து நேரில் செக் பண்ணி எடுத்துக்கங்க. வண்டி இன்டீரியர் வந்து பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. ஓகேங்களா? இந்த ஃப்ளோர் மேட்டாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், எல்லாமே பாருங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வண்டி வந்த புதுசில் என்ன இருக்கோ அப்படியே இருக்குது. ஆனால் அந்த கிலோமீட்டர் மீட்டரில் காட்டுங்கண்ணா, முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒன் பாயிண்ட் டூ பெட்ரோல் இன்ஜினுங்க. மைலேஜ் நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஃபைவ் சீட்டர் காரு தான். ஸோ அழகான ஒரு தெளிவான வெஹிக்கிள் ஃபியட் பேலியோ. யாராவது பார்த்தீங்கன்னா பிலோ ஒன் லேக்கில் ஒரு நல்ல வெஹிக்கிள் தேடிட்டு இருக்கீங்களா, பெட்ரோல் இன்ஜின் தேடிட்டு இருக்கீங்களா, ஆப்ஷனே வேணாம். இப்போவே சூர்யா கார்ஸ் கிளம்பி வாங்க. அழகான ஒரு one point two petrol engine காருங்க, மிஸ் பண்ணாதீங்க. நாலு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க. வண்டி தெளிவான பாடி லைன், எல்லாமே A to Z working condition தான். இப்போவே கால் பண்ணுங்கள். வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும் நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஃபியட் பேலியோ, ஃபியட் குவாலிட்டி பற்றி நான் சொல்லணும் அவசியமே இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் தான், அழகான வெஹிக்கிள். வெறும் முப்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து தாராளமாக செக் பண்ணி ஒன்றுக்கு நாலு தடவை ஓட்டி பார்த்து சந்தோஷமாக வண்டி எடுத்துகிட்டு போங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான வெஹிக்கிள், வெறும் தொண்ணூற்றி எட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்கள்.
Friends, Maruti Esteem ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், பிக்கப்பு இன்ஜினு எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டு ஓனருங்க. T N thirty eight Coimbatore number தான். மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டுங்க, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டுங்க. நாலு டயருமே சூப்பரான கண்டிஷன், தெளிவான பாடி லைன். அந்த பேனட்டில் மட்டும் ஒரு சின்ன ஃபேட் இருக்கும், வேறு எங்கேயுமே டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. நல்ல செடான் டைப் டிக்கி வச்ச வண்டிங்க. பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. சூப்பரான கண்டிஷன் இருக்குது. பிக்கப்பெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. செடான் டைப்பில் ஒரு நல்ல பெட்ரோல் கார் தேடிட்டு இருக்கீங்களா? இப்போவே கால் பண்ணுங்கள். வண்டி ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். Power steering, power window, A C set, central lock எல்லாமே வந்துடும். ஸோ ஒரு வேறு லெவல் ஒரு எஸ்டீமுங்க. பியூர் பெட்ரோல் இன்ஜினுங்க. ஒரு துளி சின்ன ஒரு டாட் கூட உங்களுக்கு புகை வராது, ஒரு துளி ஆயில் கூட லீக் ஆகாது. அந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியான தெளிவான வண்டிங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், மூணு வருஷம் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டுக்கு ரெண்டே ஓனருங்க. ஒரு தெளிவான ஒரு எஸ்டீம். இந்த எஸ்டீமுக்கு நம்ம சூர்யா கார்ஸை கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒர்த்தான வண்டி. இப்போவே கால் பண்ணுங்கள். எஸ்டீம் தேடிட்டு இருக்கீங்களா? நல்ல கண்டிஷனில் கோயம்புத்தூர் வண்டி, இப்போவே சூர்யா கார்ஸ் கால் பண்ணுங்கள். வண்டி ஒர்த்தாக இருக்குது, வேறு லெவல் காருங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. எல்லா காருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு காரும் யூனிக்காக இருக்குதுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே போதும், எல்லா கார்ஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நேராக சூர்யா கார்ஸுக்கு வாங்க, ஒன்ஸ் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கார் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். காரோட வீட்டுக்கு போவீங்க. இப்போவே கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வெஹிக்கிளும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு எஸ்எம்எஸ் போடுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லா ஃபோட்டோவும் ஷேர் பண்ணுறேன். எல்லா காருக்குமே சரி, எனக்கு எஸ்எம்எஸ் மட்டும் ஒன்று போடுங்க. மறக்காமல் உங்கள் நேமு, என்ன ஊர், என்ன கார் விரும்புகிறீங்க அது மென்ஷன் பண்ணி போடுங்க. அப்போ தான் தெரியும். நிறையா பேர் எஸ்எம்எஸ் கண்டிப்பாக போட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ எஸ்டீம் கார் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இப்போ உங்கள் பேர் வந்து குமார் அப்படின்னா, குமார் கோயம்புத்தூர் அப்படின்னா Kumar Coimbatore I want Esteem mention பண்ணி போடுங்க. அந்த காரோட எல்லா டீட்டெயில்ஸு, ஃபோட்டோஸு, என்ன மாடல் என்ன எல்லாமே வரும். ஸோ நான் போடுற வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் நோட் பண்ணிக்கங்க. உங்கள் ஆர்டிஓ ஆப்பில் செக் பண்ணி பாருங்கள். எத்தனை ஓனர், எப்போ வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ நம்ம ஷாப்பு வந்து வீக்லி செவன் டேஸும் ஒர்க்கிங் டே தான். So twenty four into seven hours எப்போனாலும் நீங்கள் கால் பண்ணலாம். மிட் நைட்டில் நீங்கள் கால் பண்ணாலும் மிஸ் கால் பார்த்துட்டு நான் காலைல உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போடுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் எல்லாரும் போடுறேன். ஸோ எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஸோ எஸ்டி மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டுமே. இப்போவே கால் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூர்யா கார்ஸோட எல்லா கார்ஸும் பார்த்தீங்களா? எல்லா கார்ஸும் எப்படி இருந்துச்சிங்க? எல்லா காருமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஒவ்வொரு காரும் யூனிக்காக நான் பர்சனலாக இன்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா காரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம சூர்யா கார்ஸ் வீக்லி செவன் டேஸுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டே தான். ஸோ எப்போனாலும் கால் பண்ணலாம். நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் கார் வந்து சேல் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணாவே என் நம்பருக்கு கூப்பிடுங்க.
எங்கள் ஸ்டாப் நேராக வந்து வீட்டில் வண்டி என்ன கண்டிஷன் இருக்கோ எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணி கொடுப்போம். இங்கே பார்க்கிங் அப்படிங்கிறது ஒரு சார்ஜ் கிடையவே கிடையாது. டீலர் கமிஷன் ஒன்று கிடையவே கிடையாது. என்ன ரேட்டு கோட் பண்ணுறனோ, இந்த இண்டிகாவுக்கு ஒன்று நாற்பத்தெட்டு கோட் பண்ணியிருக்கேன்னா அதுதான் உங்கள் ரேட்டு. அதுலேருந்து நெகோஷியேட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் எந்த சார்ஜஸும் டீலர் கமிஷன் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. எல்லா வெஹிக்கிளும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும் நம்புகிறேன். ஸோ போன வீடியோவில் நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் வண்டி எடுத்துருந்தீங்க. ஸோ இந்த வீடியோலையும் ஒரு ஏழு எட்டு கார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம ஷாப் வாங்க. மறக்காமல் இந்த காமெடி பிரதர்ஸ் அண்ட் அனிமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம சூர்யா கார்ஸ்லேருந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் இன்னும் நிறைய லோ பட்ஜெட் கார்ஸோட விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நண்பன் சூர்யா. ஸ்டே டியூன். பாய்.